Trichy விமான நிலையம் அருகே முதலமைச்சர் MK. Stalin மனைவி Durga Stalin ஐ அழைத்து செல்லவிருந்த கார் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டையில் நடைபெறும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியின் மகன் திருமண விழாவில் முதல்வர் MK. Stalin மற்றும் அவரது மனைவி Durga Stalin கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் Durga Stalin ஐ அழைத்து செல்ல trichy விமான நிலையம் நோக்கி சென்ற பென்ஸ் கார் trichy தலைமை தபால் நிலையம் அருகே இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.